அஸ்ட்ரோ மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து. இந்த சுக்கிரன் திசை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் திசையில் எளிய பரிகாரமும் சுக்கிரன் திசையை பற்றி உங்களுக்கு எளிய பரிகாரத்தை சொல்ல வந்திருக்கேன். சுக்கிரன் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அலங்கார பிரியர்கள். சுக்கிரன் என்பது அலங்காரம். எந்த ஒரு விஷயத்தையுமே அழகுபடுத்தி பார்ப்பது சுக்கிரன். அப்போது இந்த சுக்கிரனால் என்ன நம்மளுக்கு யோகம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் எல்லாத்துக்கும் திசை வருஷம் பிரிச்சிருக்காங்க. சூரியன் திசை 6 வருஷம், சந்திரன் திசை 10 வருஷம், செவ்வாய் திசை 7 வருஷம், ராகு திசை 18 வருஷம், குரு திசை 16 வருஷம், சனி திசை 19 வருஷம், புதன் திசை 17 வருஷம், கேது திசை 7 வருஷம், சுக்கிரன் திசை 20 வருஷம். அப்போ சுக்கிரன் திசை 20 வருஷம்னா இதில் கால அளவு பாருங்கள், சயின்டிஃபிக்காக எப்படி பிரிச்சிருக்காங்கன்னு. அப்போது இருக்கிற கிரகத்திலேயே சுக்கிரன் தான் ரொம்ப வானசாஸ்திரத்தில் இருந்து ஒளி வர்றதுக்கு ரொம்ப லேட்டாகும். ஏன்னா அது வந்து உட்கார்ந்தா 20 வருஷம் ட்ராவல் பண்ணலாம். 4 ஆட்சி, 5, 10, 15, 20. அப்போ 4 ஆட்சிக்கு ஒரே திசை தான் வருது. ஒரு சில இடத்துல நீங்கள் பார்த்துருக்கீங்களா, அதாவது வந்து சுக்கிரன் திசை நடந்ததுன்னா ஒரு கவுன்சிலர் ஆகிறாங்க அப்படின்னா 3 முறை 4 முறை அவரே கவுன்சிலர் ஆகிறாங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் எப்படி 5 வருஷத்துக்கு ஒரு ஆட்சி, அப்போது 4மே ஒரே திசை அவங்களுக்கு சுக்கிர யோகத்தை கொடுத்ததுன்னா அந்த 20 வருஷம் அப்படியே அவங்களுக்கு அது வேலை செய்யுது. அப்போது அது காரணம் என்னென்னா சுக்கிரன் திசை தான் காரணம். இந்த சுக்கிரனுடைய தானியமும் சுக்கிரனுடைய உலோகங்களையும் அவங்க வந்து அவங்க உலோகத்தை பலப்படுத்தினாலே அவங்க வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். ஜாதகத்தில் பாருங்கள், சுக்கிரன் வந்து ரிஷபத்துக்கும் துலா ராசிக்கும் தொடர்புடையவர். அந்த தொடர்பில் தான் அவர் இருப்பார். அப்போ காலச்சக்கரத்துக்கு 2 குடை வரும், 7 குடை வரும். 2ஆம் இடம் என்பது வருமானம், 7ஆம் இடம் என்பது நட்பு. அப்போது இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் அவங்களோட ஜாதகத்தில் எப்படி இருக்கும்னா, எப்பவுமே சுக்கிரன் திசை வந்தால் பணம் நல்லா சம்பாரித்து வாழ்க்கையில் நாங்கள் எப்போ செட்டில் ஆவோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒருத்தருக்கு சில பேர்த்துக்களுக்கு சுக்கிரன் வந்து சின்ன வயசுலேயே வந்துடும். அப்போது அந்த சின்ன வயசில் சுக்கிரன் திசை வந்தால் அவர்னால் அந்த பணங்காசுகளை வச்சு ஒன்றும் பண்ண தெரியாது. அதாவது குட்டி சுக்கிரன் கொட்டி கமுத்து. சின்ன வயசில் சுக்கிரன் திசை வந்து அவர் கையில் பணத்தை பெருசாக அள்ளி கொடுத்தா அவர் என்ன பண்ணுவார், எல்லா வேலைகளையும் தகாத வேலைகளை ஏதாவது ஒன்றை பண்ணி அது ஏதோ ஒரு வழியில் விரயமாகி போயிடும். அப்போ எப்பவுமே 40 வயசுக்கு மேலே சுக்கிரன் திசை வந்தால் அவங்களுக்கு யோகம். ஏன்னா 20 வயசில் இளமையாக இருப்பார், 20 to 40 மெச்சூரிட்டியாக இருப்பார். அந்த காலகட்டங்களில் அந்த சுக்கிரன் திசை 20 வருஷம் இருந்தால் 40 20 60 அவர் ரிட்டையர்டு, சரியாக இருக்குது அவரோட வாழ்க்கைக்கு. அப்போ 40 வயசுக்கு மேலே இந்த சுக்கிரன் திசை வந்தால் வேக்கானமாக பிழைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சுக்கிரன் வந்து யோகத்தை கொடுக்கத்தான் செய்யும். இசை, நடனம், நாட்டியம், கலை, பரதம், சினிமா, கச்சேரி, மந்திரம் ஜபித்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அலங்காரமாக எல்லாமே நடக்கும். இது எல்லாமே சுக்கிரன் தான். ஒரு அழகு சாதனங்கள் ஏதாவது ஒரு அழகாக வாங்கி வீட்டில் ஒரு கண்ணாடி வாங்கி வச்சு ஒரு மின்ற மாதிரி ஒரு வைர மாதிரி இருந்தால் அது சுக்கிரன் தான்.
அப்போ சுக்கிரனுங்கிறது என்னென்னா, நம்மளுடைய உடம்புல போடக்கூடிய மேக்கப்பு, பியூட்டி பார்லர், இது எல்லாமே சுக்கிரன் தான். நம்மளை அழகுபடுத்தக்கூடிய அத்தனை சாதனங்களும் அழகான பொருள்கள் எல்லாமே அந்த சுக்கிரனோட ஆதிக்கம் இருந்தால் தான் அதை செய்வாங்க. அப்போது இந்த சுக்கிரன் திசையில் நல்ல வளமாக வாழணும், கோயில் நல்ல சிறப்பாக இருக்கணும், இந்த சமுதாயத்தில் நல்லா கௌரவமாக வாழணும் அப்படின்னு நினச்சா இந்த சுக்கிரன் திசையில் முதல்ல ஆலய வழிபாடை பிடிச்சி நீங்கள் கும்பிட்டு வாங்க. இந்த சுக்கிரன் திசையில் மகாலட்சுமி மந்திரத்தை 20 முறை சொல்லிட்டு வாங்க. ஏன்னா சுக்கிரன்னா காசு, அதுனா மகாலட்சுமி, அதை கும்பிட்டு வாங்க, அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் ஆண்டாள் அம்மையாருக்கு பூஜை செஞ்சுட்டு வாங்க. ஆண்டாள் அம்மையாருங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், திருச்சியில் ஸ்ரீரங்கநாதர் கோயிலுக்குள்ள ஆண்டாள் பூர நட்சத்திரத்தன்னைக்கு இருக்கிறனால ஆண்டாள் பூரம் என்று பொருள். அதனால் அந்த ஆலயத்தில் போய் அந்த வழிபாடுகளை செய்து அவங்களுக்கெல்லாம் வேணுங்கிற எல்லா பூ பழமெல்லாம் வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். கருடாழ்வார் பெருமாளுடைய சன்னிதானத்தில் கருடாழ்வாரை போய் பார்த்துட்டு வாங்க. கருடாழ்வார் முன்னாடி கொஞ்சம் நேரம் உட்காந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பார்வதி அம்மையாருக்கு பூஜை செஞ்சுட்டு வாங்க. ஏன்னா பார்வதி அம்மையார் தான் ரொம்ப முக்கியம். அப்போது இந்த ஜாதகத்தில் மெயின் என்னென்னு கேட்டால், சுக்கிரனுக்கு பார்வதி ரொம்ப தொடர்பு இருக்குது. பூர நட்சத்திரத்தன்னைக்கு மகாலட்சுமிக்கு பாலபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. அப்போது இந்த பூர நட்சத்திரத்தன்னைக்கு ஏன் சொல்கிறான் அப்படின்னா, சுக்கிரனுடைய நட்சத்திரமே பரணி, பூரம், பூராடம், இந்த 3 நட்சத்திரக்காரர்களுடைய அமைப்பு தான் சுக்கிரன் திசை. ஒருத்தருக்கு பிறக்கும் போதே சுக்கிரன் திசை வரும், ஒவ்வொருத்தருக்கு 40 வயசு 30 வயசில் வரும். அப்போ இந்த சுக்கிரன் திசை நடக்கிறவங்க பூர நட்சத்திரத்தன்னைக்கு மகாலட்சுமிக்கு பால் வாங்கி அபிஷேகம் பண்ணி அது வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்களோட பிரச்சனை அப்பயே தீர்ந்துடும். ஒரு முடியாத குழந்தைக்கு, ரொம்ப முடியல, வசதி இல்லாத குழந்தைங்க இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வெள்ளி கொலுசு வாங்கி வெள்ளிக்கிழமைக்கு வாங்கி போட்டு விடுங்க. உங்களோட பிரச்சனை வெள்ளி மாதிரி மின்னும். ஏன் அப்படின்னா சுக்கிரன் என்பது வெள்ளி, அதனால் நீங்கள் அதை செஞ்சுட்டு வாங்க. அப்போது ஸ்ரீரங்கநாதருடைய கோயிலில் போய் ஆண்டாள் அம்மையாருக்கு பூர நட்சத்திரத்தன்னைக்கு பாலபிஷேகம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா அது பூர நட்சத்திரத்தன்னைக்கு தான் நீங்கள் போய் செய்யணும். அது ஏன் அப்படின்னா அது சுக்கிரனுடைய நட்சத்திரம் இண்டிகேட் பண்ணணும், அப்போ தான் அதை நம்ம செய்ய முடியும். கும்பகோணத்தில் கஞ்சனூர் அருகில் உள்ள சுக்கிர பகவானை 20 நெய் விளக்கு ஏற்றி பூஜை செஞ்சு மொச்சப்பயிர் வேக வச்சு தானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். இந்த திசையை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும், நம்ம ரன் பண்ணி வச்சுருக்கணும், நம்மளுக்கு சுறுசுறுப்பாக நம்மளுக்கு எப்பவுமே இயங்கிட்டே இருக்கணும்னா இந்த பரிகாரங்களை எல்லாம் இந்த கோயிலை கண்டுபிடிச்சி அந்தந்த இடத்துகளில் போய் அந்த ஆலய வழிபாடுகளை செய்து வந்தால் உங்களுடைய பிரச்சனையும் கர்மாவும் இதோடு நிவர்த்தியாகும். அதே போல் கன்னி பெண்களுக்கு பூ பழம் வெத்தலைப்பாக்கு வெள்ளி உலோகம் வச்சு ஒரு ப்ளவுஸ் பிட்டு வச்சு அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை வச்சு வஸ்திர தானமாக நீங்கள் கொடுத்துட்டு வாங்க.
ஏன் அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கன்னி பெண்ணுக்கு தானம் கொடுத்து அந்த ஜாதகத்தில் நீங்கள் வந்து காலையில் சுக்கிர ஓரையில் 6 to 7 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொண்டு போய் நீங்கள் தானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களை அதோடு போயிடும். ஏன்னா இந்த சுக்கிரன் திசை என்ன யோகம்னா, இந்த தானம் கொடுக்கறதுல தான் நம்மளோட பிரச்சனையும் கர்மாக்களும் நம்மளை விட்டு போகுமா. அப்போ தர்மம் கொடுக்கறதுல தான் தர்மங்கள் செய்ய செய்ய கர்மங்கள் நீங்குமா, தீரும்னு எந்த புக்கிலும் இல்லை. அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? இப்போ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு வெள்ளி பாத்திரம் கோயிலுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். ஒரு இனிப்பு வகை சுக்கரனை இனிப்பு மாம்பழம் வாங்கி தானம் செய்யுங்க, மாம்பழம் வாங்கி தானம் செய்யுங்க. அப்போது சுக்கரனை கல்கண்டு வாங்கி எறும்புக்கு தீனி போடுங்க. அப்போ சுக்கரனுடைய நிறம் வந்து வெள்ளை, பச்சரிசி மாவு ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் கரையாம்புத்துக்கு பக்கத்தில் போட்டுவாங்க. மல்லிப்பூ சாமிக்கு வந்து மல்லிப்பூ வாங்கி கொடுங்க. எல்லாமே இந்த நிறத்துக்கு தகுந்த மாதிரி அந்த குணங்கள் இருக்கும், குணத்துக்கு தகுந்த மாதிரி நிறம் மாறிக்கும். இது எல்லாம் நீங்கள் இந்த சுக்கிரன் திசையில் நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். மனசில் எந்த ஒரு காரியங்கள் இருந்தாலும் தீங்கெல்லாம் இருந்தாலும் எல்லாமே நிவர்த்தி ஆயிரும். அப்போது உங்களுக்கு சுக்கிரன் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்திலேயே சுக்கிரன் என்பது மனைவி. அந்த காலத்தில் வந்து மனைவிங்கிற ஒரு பாக்கியத்தை சுக்கிரனுக்கு தான் அந்த பேர் வச்சுருக்காங்க. அப்போ ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போச்சுன்னா, ஒரு ஆணோட ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டுருச்சுன்னா அவங்க ஜாதகத்தில் நல்ல மனைவி அவங்க அனுபவிக்க முடியாது என்று பொருள். ஒரு ஜாதகத்தில் பெண்ணோட ஜாதகத்தில் செவ்வாய் கெட்டு போச்சுன்னா அந்த பெண் வந்து நல்ல ஒரு கணவன் அனுபவிக்க முடியாது என்று பொருள். இதை கால சாஸ்திரப்படி, காலபுருஷ தத்துவப்படி இது அந்த காலத்திலேயே சுக்கிரன்னா மனைவின்னு வச்சுருக்காங்க. அப்படிங்க தர்மங்கள் எல்லாம் நிறையா செஞ்சால் நல்ல புண்ணியத்தோட ஒரு பொண்ணு கிடைக்குமல்ல. அப்போ இதை நீங்கள் செய்துட்டு வாங்க. உங்களுக்கு சுக்கிரன் திசை தான் உங்களுடைய வாழ்வாதாரமே. எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும், உங்களுடைய மன வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். எதையும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், அந்த நம்பிக்கை வீண் போகாது. இது எல்லாம் செய்து இந்த சுக்கிர திசைக்கு இந்த ஆலயங்களுக்கெல்லாம் போய் எல்லா பக்கம் விளக்கேற்றி வைக்கணும், எல்லா பக்கம் சாமிக்கு மாலை வாங்கி போடணும், எல்லா பக்கம் அர்ச்சனை பண்ணணும். குடும்பத்துக்கு எல்லா தீர்த்த தின்னூறு எல்லாம் கொடுத்து வீட்டில் போட்டால் நம்ம மேலே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாம் வெளியில் போய் அந்த தோஷங்கள் நீங்கும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் நீங்கள் குளிக்கும்போது உப்பு போட்டு குளிச்சுட்டு போங்க, அது இருக்கிற நெகட்டிவ் எல்லாம் வெளியேற்றிடும். கோயிலுக்கு போகும்போது வீட்டை உப்பு போட்டு கழுவி விட்டு போங்க, அது இதை விட சிறப்பாக இருக்கும். இது எல்லாமே அந்த தோஷம்தான். அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணிவிட்டால் இந்த ஜாதகம் மென்மேலும் வளரும். அப்போ சுக்கிரன் என்பது சாதாரண விஷயம் இல்லை. 20 வருஷ காலம் ஒரு மனிதருக்கு சுக்கிரன் திசை வந்தாச்சுன்னா போன ஜென்மத்தில் என்ன விட்டுட்டு வந்தாரோ அந்த பணம், காசு, பேரு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இந்த ஜென்மத்தில் இந்த சுக்கிரன் திசையில் எல்லாத்தையும் அனுபவிச்சிருவார். இது எல்லாமே அந்த யோகம்தான். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும், உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும் என்று சொல்லி சுக்கிரன் திசையை இந்த எளிய பரிகாரத்தை நல்ல விதமாக பயன்படுத்துங்கள். உங்கள் அஸ்ட்ரோ மாரிமுத்து திருப்பூரிலிருந்து சொல்லி வருகிறேன். நன்றி, வணக்கம்.